పాహి రామ ప్రభు పాహి రామ ప్రభు పాహి భద్రాద్రి వైదేహి రామ ప్రభు.
நாகப்பட்டினத்துல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பெரிய நாயகத்தம்மாள்ங்கிறவங்க ஒரு நெல்லு கடை வச்சிருக்காங்க. அவங்க நெல்லு கடை வாசல்ல உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு அழகான ஒரு பெண் அவங்க கடை வாசலுக்கு வராங்க. அந்த பெண்ணோட கண்ணுல இருக்க அந்த ஒளியும் அந்த பெண்ணோட முக வசீகர அழகும் குமிழ் சிரிப்பும் பெரிய நாயகத்தம்மாள் மதி மயங்கி அந்த பெண்ணையே பார்க்கும்படி செய்யும். பெரிய நாயகத்தம்மாளை பார்த்து அந்த பெண் எனக்கு நெல்லு வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. மதி மயங்கின நாயகத்தம்மாளுக்கு ஒன்றுமே புரியாம நிக்கிறாங்க. அந்த பெண் இன்னொரு முறை எனக்கு நெல்லு வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. வேற வழியே இல்லாம உள்ள போய் நெல்லை அள்ளி போட்டு அளந்து எடுத்துட்டு வந்து வெளியில பார்க்கும்போது தன்னிடம் பேசிக்கிட்டு இருந்த பெண்மணி மாயமாயிடுறாங்க. நாயகத்தம்மாளுக்கு மிக வருத்தமா போயிடுது. இன்னும் ஒரு முறை அந்த முகத்தை பார்க்க முடியலையே. அன்றைக்கு ராத்திரி தூங்கிட்டு இருக்கும்போது அதே அந்த மஞ்சள் நிற சேலை அணிந்த அந்த பெண், அதே அழகான கண்கள், அதே அழகான புன்சிரிப்பு, அதே களை பொருந்திய முகம். நான் மாரியம்மன், நான் உன் கடைக்கு நெல்லு வாங்குவதற்காக வந்தேன். ஆனா நான் நிஜமா எதற்காக வந்தேன் அப்படின்னா, உன் கடைக்கு பக்கத்துல ஒரு வேப்ப மரம் இருக்கு, அந்த வேப்ப மர புற்றுலதான் நான் குடியிருக்கேன், எனக்காக கோவில் ஒன்று எழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு மறையறாங்க. இதை கேட்டதும் பெரிய நாயகத்தம்மாள் அதிர்ந்து போய் அந்த இடத்துக்கு அதிகாலை ஓடி போய் பாக்குறாங்க. மாரியம்மனுடைய இந்த உருவத்தை பார்த்து கண்ணீர் மழுகி தன்னை மறந்து கை குப்பி நிக்கிறாங்க. இந்த விஷயம் ஊர் பொதுமக்கள் காதில் பட ஊரே சேர்ந்து மாரியம்மனுக்கு கோவில் ஒண்ணு கட்டுறாங்க. அதுதான் நம்ம நாகப்பட்டினம் நெல்லுக்கடை மாரியம்மன் கோவில்.
இந்த கோயிலில் நெல்லுக்கடை மாரியம்மனை தவிர்த்து நடராஜர், எல்லையம்மன், காத்தவராயன், பெரியாச்சி அம்மன், அப்புறம் பூரண புஷ்கர அம்மன், செல்ல பிள்ளையார், கப்பல் பிள்ளையார். நம்ம ஃபாரின் போகணுன்னா இந்த கப்பல் பிள்ளையாரை கும்பிட்டா கண்டிப்பாக ஃபாரின் போகலான்றது ஒரு ஐதீகம். இப்படி எல்லாருக்கும் தனித்தனியாக சன்னதி இருக்குது. திருவிழான்னு பார்த்தோன்னா இங்கே வருஷம் வருஷம் அம்மனுக்கு தைல காப்பு சாத்துவாங்க. அப்படி சாத்தும் போது வேண்டுதல் நிறைவேற்றிக்காக செடில் சுற்றுவாங்க. அது இங்கே ரொம்ப விசேஷம். கட்டாயம் பார்க்க வேண்டிய கோயில் நெல்லுக்கடை மாரியம்மன்.